மேக்னாவும் மகிஷாவும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா? மேக்னா மகிஷா கூட உட்காந்துக்கிறீங்களா? கை தட்டுங்க ரெண்டு பேரும். ஏன் வேகமாக தட்டுங்க, சவுண்டே கேட்கல. மேக்னா சவுண்டாக தட்டுங்க, சவுண்டாக தட்டுங்க. ஆ வெரி குட், சூப்பர். எல்லாரும் தட்டுறீங்களா? ஓகே. ஆ போதும், ஸ்டாப் பண்ணுங்க. மேக்னா என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணியா? நிஜமாவா? பூ யார் வச்சுட்டா?
அம்மா.
பொட்டு யார் வச்சுட்டா? பொட்டு எங்கே வச்சுருக்கீங்க காமிங்க. பொட்டு எங்கே இருக்கு? அங்கே இருக்கா? கண் எங்கே இருக்கு? மூக்கு எங்கே இருக்கு? வாய் எங்கே இருக்கு? வாய் எது? வாய் காமிங்க. பல்லு, பல்லு காமிங்க. நாக்கு, நாக்கு எங்கே இருக்கு? இங்கே காமிங்க, மிஸ்ஸை பாருங்களேன். நாக்கு அதான் நாக்கு. காது, காது எங்கே இருக்கு? கை எங்கே இருக்கு? எங்கே இருக்கு கையே? காலு, கால் எது? அங்கே இருக்குதா? ஏ சூப்பர். காலில் என்ன வச்சுருக்கீங்க? அது என்னது காலில்? காலில் இது என்னது? புண்ணாச்சா? சரி, இது என்னன்னு சொல்லுங்க. இது என்ன? ஆ சைனா. கையில் என்ன இது? இது பேர் என்ன? வளையலா? யார் சொன்னாங்க? அம்மா சொன்னாங்களா? வளையல் யார் கொடுத்தா? அம்மா கொடுத்தாங்களா? மேக்னா குட் கேலா? அல்வா பண்ணிட்டீங்களா? ம் புண்ணாயிடுச்சா? எப்படி புண்ணாச்சு? என்ன பண்ணுனீங்க? சரி, மகிஷாட்ட கேட்கலாமா? மகிஷா கண் எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? வாய் எங்க இருக்கு? பல்லு எங்க இருக்கு? நாக்கு, கையே, காலு, காது, காது, காது. பொட்டு எங்க வச்சிருக்கீங்க? மணி எங்க இருக்கு? மணி எங்க போட்டிருக்கீங்க? மணி, மணி, மணி எங்க இருக்கு? அதான் மணி. ஓகே, கர்ச்சிப் எது? கர்ச்சிப் என்ன பண்ணுவீங்க? கர்ச்சிப்பில் என்ன பண்ணுவீங்க? பண்ணுங்க. கர்ச்சிப் என்ன பண்ணுவீங்க?
கர்ச்சிப் என்ன பண்ணுவீங்க? சளி துடைக்கணுமா? தொடைங்க, மூக்கு க்ளீன் பண்ணுங்க, சளி தொடைங்க. மேக்னா நீங்கள் தொடைங்க. கர்ச்சிப் என்ன பண்ணணும்? சளி தொடச்சாச்சா? சளி வந்தால் துடைக்கணுமா? Very good. Clap பண்ணுங்க. மேக்னாவுக்கும் மகிஷாவுக்கும் கிளாப் பண்ணுங்க.